وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أن أرسل معنا بني إسرائيل ولا تعذبهم. وقال نبي الله محمد صلى الله عليه وسلم: من نفس عن مسلم كربة نفس الله عنه كربة من كربات يوم القيامة، أو كما قال عليه الصلاة والتسليم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, நம்முடைய இந்திய திருநாடு சுதந்திரம் அடைந்து இன்றோடு 78ஆம் ஆண்டினுடைய தொடக்கம் தொடங்குகிறது. இன்றைய தினம் நாட்டினுடைய சுதந்திர தினம். நம்முடைய நாட்டின் மீது நமக்கும் மிகப்பெரிய பற்றும் காதலும் இருக்கிறது. நாட்டிற்காக வேண்டி உயிர் சிந்தியவர்கள், உயிரை துறந்தவர்கள், இரத்தம் சிந்தியவர்கள் நம்முடைய முன்னோர்களும் தான். சொல்லப்போனால் சுதந்திரம் அடைவதற்கு ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே இஸ்லாமியர்கள், குறிப்பாக மார்க்க அறிஞர்கள் பல்வேறு வகையான போராட்டங்களை நிகழ்த்தினார்கள். ஆயுதம் ஏந்தி போராடுவது மட்டும்தான் போராட்டம் என்பதல்ல. நாம் நேற்றைக்கு முந்தைய தினம் சொன்னது போல நம்முடைய நாட்டினுடைய சுதந்திரம் என்பது பல்வேறு வகையான போராட்டங்களின் வெளிப்பாடாகத்தான் கிடைத்தது. ஏறத்தாழ 10 வகையான போராட்டங்கள் அதிலே நாம் வெளிப்படுத்தினோம். உதாரணமாக ஆங்கிலேய கல்வியை நாம் எதிர்த்தோம், ஆங்கிலேயர்களின் உடை நடைகளை நாம் எதிர்த்தோம். இதுவெல்லாம் நம்முடைய எதிர்ப்பின் வெளிப்பாடு, இதெல்லாம் நம்முடைய புரட்சியின் அடையாளம். நமக்கு அவர்களின் அந்த எதேச்சதிகாரம் பிடிக்கவில்லை, அவர்களின் காலனி ஆதிக்கம் பிடிக்கவில்லை என்பதற்கான ஒரு வெளிப்பாடு தான் நாம் எதிர்த்தது. இல்லை என்றால் இஸ்லாமிய மார்க்கம் கல்விக்கு எதிரி அல்ல, பிற மொழிகளை கற்பதற்கு தடை விதிப்பதெல்லாம் கிடையாது. கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சபையில ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு இருந்தாங்க. மிகப்பெரிய கல்விமான். அவரிடத்துல ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நீங்கள் யூதர்களின் பாஷையை கற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப என்ன விளங்குது? வெளி மொழிகளை கற்றுக்கொள்வது இஸ்லாம் ஒருபோதும் தடை விதிப்பதில்லை. இன்னைக்கும் நம்ம ஒரு இஸ்லாமியர் தன்னுடைய தாய்மொழியை கடந்து பல்வேறு மொழிகளை தெரிந்திருப்பார், அது சார்ந்த கிதாபுகளை புத்தகங்களை வாசிக்க கற்றிருப்பார். இதுவெல்லாம் எங்கிருந்து தொடங்கியது? இஸ்லாமிய தொடக்கத்திலே அல்லாஹுடைய ரசூல் நமது உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிற மொழிகளை கற்பதற்கு தடை விதித்ததே கிடையாது.
ஆனால் ஆங்கிலேயர்களை எதிர்ப்பதற்கு, அந்த பிரிட்டிஷ்காரர்களின் ஆதிக்கத்தை ஒழிப்பதற்கு இஸ்லாமிய உலமாக்கள், அந்த நேரத்தில் இருந்த மார்க்க அறிஞர்கள் கையில் எடுத்த ஒரு ஆயுதம் என்னவென்றால், அவர்களின் மொழியை நீங்கள் புறக்கணியுங்கள். நாமெல்லாம் இந்த ஜும்ஆவுடைய மேடை, மற்ற இதுபோல சுபுகுடைய மேடை, மற்ற இதுபோல மீலாது விழாக்களுடைய மேடை, எத்தனை மேடைகளில் நாம் பொதுமக்களுக்கு உரையாற்றுகிறோமோ, உலமா பெருமக்கள் உரையாற்றுவார்களோ, அந்த உரைகளெல்லாம் அந்த நேரத்தில் முழுக்க முழுக்க விடுதலை சம்பந்தமான உரையாகவே இருந்தது. ஜும்ஆவுடைய மேடைகளில் அவர்கள் சொன்னார்கள், இந்திய நாட்டிற்கு விடுதலை வேண்டும், அதற்கான போராட்டங்களை மேற்கொள்ளுங்கள் என்று. 1920லேயே காபத்துல்லாவிற்கு ஹஜ்ஜுக்கு சென்ற மௌலானா முஹம்மது அலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி காபத்துல்லாவினுடைய திரையை பிடித்து என்னுடைய நாட்டிற்கு சுதந்திரத்தை கொடு யா அல்லாஹ் என்று துவா செய்தார்களாம். வரலாற்றிலே பதிவு. எத்தனை நபருக்கு அது தெரியும்? காபத்துல்லாவுடைய திரையை பிடித்து 1920-25க்குள் ஒரு வருஷம் காபத்துல்லாவின் திரையை பிடித்து என் நாட்டிற்கு நீ சுதந்திரத்தை கொடு, என் மக்களுக்கு சுதந்திர காற்றை சுவாசிக்க செய் என்று துவா செய்கிறார்கள். இதுவெல்லாம் நமக்கு வரிகளில் வருகிறது என்று சொன்னால், நம்முடைய மக்கள் 1947க்கு முன்பிருந்தே, ஏறத்தாழ 100 ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே மதரசாக்களில், மக்தபுகளில், ஜும்ஆவுடைய மேடைகளில் எல்லாம் மக்களுக்கு அவர்கள் சுதந்திரத்திற்குண்டான தாகத்தை உண்டாக்கினார்கள். சொல்லப்போனால் இந்த சுதந்திரத்திற்காக வேண்டி முஸ்லிம்கள் பாடுபட்டது, முஸ்லிம் வியாபாரிகள் பொருளாதார உதவி செய்தது, முஸ்லிம் பெண்கள் உதவியது, இதுவெல்லாம் இதனுடைய இது எதன் அடிப்படையில் வந்தது? உலமாக்கள் அவர்களுக்குண்டான செய்திகளை, அந்த சுதந்திரத்திற்கான அவசியத்தை தங்களுடைய பயான்களில் சொன்னதின் அடையாளம் தான். வடநாட்டிலே உண்டான பெரும் பெரும் ஆலிம்கள், ஷாஹ் வலியுல்லா முஹத்திஸ் தெஹ்லவியினுடைய மகன்கள், அதில் முக்கியமாக ஷாஹ் அப்துல் அசீஸ் முஹத்திஸ் தெஹ்லவி ரஹமத்துல்லாஹி அலைஹி, ஹதீஸ் கலை நிபுணர், முஹத்திஸ் என்றே நாம் சொல்கிறோம். அவர்கள் இந்திய சுதந்திரத்திற்காக வேண்டி பல்வேறு வகையான ஃபத்வாக்களை கொடுத்தார்கள். சுதந்திரம் அடையணும், ஆங்கிலேயர்களை எதிர்க்கணுங்கிறதுக்காக. அந்த நேரத்தில் தேவ்பந்து மதரசாவினுடைய நிறுவனர் காசிம் நானூத்தவி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்தியாவை தாருல் ஹர்ப் என்று அறிவித்தார்கள். தாருல் ஹர்ப் என்றால் யுத்த பூமி என்று பொருள். காரணம், நாம இந்தியாவின் மைந்தர்கள், ஆனால் ஆங்கிலேயர்களால் நம்ம ஆதிக்கப்பட்டிருந்த போது நமக்கானது ஒரு நிம்மதியற்ற பூமியாக இருந்தது. தாருல் ஹர்ப் என்றால் நிம்மதி இல்லாத பூமி என்று பொருள். எப்பொழுது வேண்டுமானாலும் நம்முடைய உயிருக்கு உடைமைகளுக்கு ஆபத்து வரலாம் என்பதை கருத்தில் உண்டான பொருள் அது. அந்த யுத்த பூமி என்பதை ஆலிம்கள் அறிவித்து கொடுத்தார்கள்.
கதர் ஆடைகளை எந்த குடும்பத்தில் உடுத்தப்படுகிறதோ அந்த குடும்பத்தின் திருமணங்களுக்கு தான் நாங்கள் வருவோம் என்று ஆலிம்கள் போராட்டம் செய்தார்கள். ஒரு கல்யாணம் என்று சொன்னால் அந்த கல்யாணத்திலே மாப்பிள்ளை, பெண்ணுடைய தகப்பனார், அந்த குடும்பத்தினர் யாவரும் கதர் ஆடை உடுத்துகிறார்களா, நாங்கள் அந்த நிக்காவுக்கு வருகிறோம், இல்லை என்றால் வரமாட்டோம். இப்படியெல்லாம் அற்புதமான முறையிலே சுதந்திர சிந்தனையை மக்களுக்கு உண்டாக்கினார்கள். இப்படி நாம் எத்தனை சொல்லலாம். மௌலானா முஹானி என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பத்திரிகையாளர், அவர் ஆலிம் பிளஸ் பத்திரிகையாளர். 1921இலே அகமதாபாத்தில் நடைபெற்ற அந்த கூட்டத்தில் சேர்ந்திருக்கக்கூடிய காங்கிரஸ் கமிட்டியினுடைய கூட்டம். முதல் கட்டமாக நாம் இதை புரிந்து கொள்ள வேண்டும். இது அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி, மற்றொன்று அகில இந்திய முஸ்லீம் லீக் கமிட்டி, மூணாவது ஜம்இய்யத்துல் உலமா மார்க்க அறிஞர்கள் என்கிற அந்த கமிட்டி. இந்த மூன்று கமிட்டியும் சேர்ந்துதான் மிகப்பெரிய ஒரு உத்வேகங்களையும் தியாகங்களையும் செய்தார்கள். அப்ப அகமதாபாத்திலே நடைபெற்ற அந்த காங்கிரஸ் கமிட்டியினுடைய கூட்டத்திலே அவர்களால் பல்வேறு வகையான போராட்டங்கள் நடத்தியும் கூட ஒரு பெரிய வெற்றியை காணல. அப்ப கடைசியில் அங்கே ஒரு தீர்மானம் போடுறாங்க, நாம் வந்து டொமினிக், அதாவது குறைஞ்சபட்சம் இந்த நாட்டில் எங்களுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு நிலையை மட்டும் தந்தால் போதும் என்று நாம் வந்து ஆங்கிலேயர்களிடத்தில் கோரிக்கை வைப்போம். பூரண சுதந்திரம் இல்லை, பூரண விடுதலை கேட்க முடியாம டொமினிக் ஸ்டேட்டஸ், அதாவது ஒரு குறைஞ்சபட்சம் எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு தாங்க, நாங்கள் இந்த நாட்டில் நிம்மதியாக வாழ்வதற்கு ஒரு வழியை ஏற்படுத்தி தாங்க அப்படின்னு கோரிக்கை விடுக்கலாம் என்பதாக அங்கே பேசப்பட்டது. அந்த நேரத்தில் அந்த மீட்டிங்கில் இருந்த மௌலானா முஹானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்னார்கள், நமக்கு வேண்டியதெல்லாம் பூரி ஆசாத், நமக்கு வேண்டியதெல்லாம் முழு சுதந்திரம். இப்படி பாதி முக்கால்வாசி நாங்கள் இந்த ஊருக்குள்ள நிம்மதி, இது நம்ம ஊர், இது நம்ம நாடு, நம்ம நாட்டில் இன்னொருத்தருடைய நிழற்குடையில் நாம் வாழ்வதா, இன்னொருத்தரின் பாதுகாப்பில் நாம் வாழ்வதா, அதற்கு சம்மதிக்க முடியாது என்று மௌலானா முஹானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்னார்கள். அவர்களின் வரலாறு மிக நீண்ட நெடிய வரலாறு. அவர்களை சிறைச்சாலையில் வைத்துதான் அவர்கள் இறந்து போனதாக வரலாறு பேசுகிறது. இப்படி ஒவ்வொரு ஆலிம்களும் நம்முடைய வழிபாட்டு தலங்கள், மஸ்ஜிதுகள், மதரசாக்கள் சுதந்திரத்திற்காக வேண்டி பயன்படுத்தப்பட்டது. அது மாத்திரமல்ல, பல்வேறு வகையான விஷயங்கள். சுதந்திரத்திற்கு முன்னால மௌலானா முஹம்மது அலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் லண்டன் மாநாட்டில் அவர்கள் செல்கிறார்கள். லண்டன் மாநாட்டில், அந்த மாநாட்டில் அவர்கள் உரையாற்றிய உரை என்ன தெரியுமா? அவர்களுக்கு அந்த நேரத்தில் உடல்நிலை சரியில்லை. பேசுவதற்கு 5 நிமிடம் அவருக்கு ஒதுக்கப்பட்டது அந்த உச்சி மாநாட்டில். அந்த 5 நிமிடம் அவர் பேசியது சுதந்திரத்தை பற்றி தான். எங்கள் நாட்டிற்கு நீங்கள் சுதந்திரம் கொடுங்கள்.
இனிமேல் என்னுடைய இந்த உடல், அவருக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கிறார், என்னுடைய இந்த உடல் அந்த அடிமை நாட்டிற்கு போக விரும்பவில்லை. அதுதான் அசல் நாடு, இந்தியா தான் எங்கள் நாடு. ஆனால் அது இப்பொழுது உங்களிடத்தில் அடிமைப்பட்டு கிடக்கிறது. அடிமைப்பட்ட நாட்டில் என்னுடைய உடல் நான் இறந்த பிறகு அடக்கப்பட எனக்கு விருப்பமில்லை. ஒன்று எங்கள் நாட்டிற்கு சுதந்திரம் கொடுங்கள், இல்லை என்றால் என்னை இங்கே அடக்குவதற்கு நீங்கள் இடம் தாருங்கள் என்பதாக அந்த உச்சி மாநாட்டில் 5 நிமிட உரையில் அதைத்தான் பேசினார். அந்த மக்கள் அந்த நேரத்தில் இறங்கி வரவில்லை. இறுதியாக 1931இல் அவர் இறந்தபோது லண்டனில் அடக்கப்படுவதாக இருந்தது. ஆனால் அந்த நேரத்திலே பல்வேறு இஸ்லாமிய நாடுகளில் உள்ள மன்னர்கள் அவருடைய உடலை கேட்டு பைத்துல் முகத்தஸிற்கு அருகில் அவருடைய உடல் அடக்கப்பட்டிருக்கிறது. மௌலானா முஹம்மது அலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய உடல். இப்படி நிறைய மௌலானாக்கள், நிறைய ஆலிம்கள் இது குறித்துண்டான பல்வேறு வகையான யுத்திகளை செய்தார்கள். அதற்கெல்லாம் முன்பே 1831இலேயே பாலகோட் என்கிற அந்த யுத்தத்தில் நூற்றுக்கணக்கான ஆலிம்கள் ஷஹீதானார்கள். வடநாட்டிலே ஷாமிலி என்கிற ஒரு பகுதியில் ஒரு பெரிய மைதானத்திற்குள் ஏராளமான உலமாக்களை அடைத்து வைத்து அப்படியே சாகடித்தார்கள். இரண்டு பக்கமும் உண்டான மரங்களில் பல உலமாக்களை தூக்கிலிட்டு ஷஹீதாக்கினார்கள். காரணம், இவர்கள்தான் இதற்கான உத்வேகத்தை உண்டாக்கினார்கள் என்பதை கருத்தில் கொண்டு இன்றைக்கும் கூட சமுதாயத்திலே ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்குவதற்கு உலமாக்களின் உரை அது பயன்படுகிறது. உலமாக்களின் பயான் மக்களுடைய சீர்திருத்தத்திலே பெரும் பங்கு வகிக்கிறது என்று சொன்னால், விடுதலை போருக்கான அந்த உத்வேகத்திலே அந்த மக்களை என்கரேஜ் செய்வதிலே உலமாக்களின் பயான் மிகப்பெரிய ஒரு இடம் வகித்ததினால்தான் அவர்களை நூற்றுக்கணக்கான உலமாக்களை அவர்கள் இரண்டு புறமும் மரத்திலே தூக்கிலிட்டு ஷஹீதாக்கினார்கள். மாத்திரமல்ல, ஒரு மைதானத்தில் அடைத்து வைத்து புகை மூட்டங்கள் கொடுத்து ஷஹீதாக்கினார்கள். இப்படி பல்வேறு வகையான விஷயங்கள். இஸ்லாமிய பெரியவர்களே, இதையெல்லாம் கடந்து நாம் இன்று இந்த சுதந்திர காற்றை சுவாசிக்க இருக்கிறோம். இன்றைய தினம் சுதந்திரத்தினுடைய பகல் பொழுது. ஆனால் பகலில் சுதந்திரம் கிடைக்கல, ராத்திரி 12 மணிக்கு கிடைத்தது. இரவு 12 மணிக்கு. அந்த நேரத்தில் ஜவஹர்லால் நேரு சொல்கிறார், உலகமெல்லாம் இன்று உறங்குகிறது, நாம் மட்டும் விழித்திருக்கிறோம், சுதந்திர காற்றை நாம் சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு தகவல் தெரியுமா? நேற்று வாட்ஸ்அப்பில் அந்த 1947 காலண்டர், ஆகஸ்ட் மாத காலண்டரை அதில் போட்டிருக்கிறார்கள். அந்த ஆகஸ்ட் மாத காலண்டரில் மட்டும்தான் 15ஆம் தேதி என்பது விடுமுறை இல்லாத நாளாக இருக்கிறது. சிவப்பு இங்கில் இல்லாமல் புளூ இங்கில். நான் யதார்த்தமாக அதை பெருசுபடுத்தி பார்த்தேன். பார்த்தா ஹிஜ்ரி 1366 ரமலானுடைய மாதம் லைலத்துல் கத்ரின் இரவு வெள்ளிக்கிழமை ராத்திரி. எல்லா அல்லாஹு தாலா அவனுடைய அந்த மிகப்பெரிய பாக்கியத்தை கொண்டு நம்முடைய நாட்டிற்கு சுதந்திரத்தை அடைய தந்தது லைலத்துல் கத்ருடைய இரவில். உண்மையில் நேற்று நான் பார்த்தேன், மிகச் சரியாக வியாழன் மாலை வெள்ளி இரவு, அதாவது 26 முடிஞ்சு 27 ராத்திரி.
வெள்ளிக்கிழமை ராத்திரியும் ஒரு பெரிய பாக்கியமானது. அப்புறம் லைலத்துல் கதருடைய ராத்திரியில கிடைச்சிருக்குது. அதனால தான் அதுக்கு பின்னால் வந்த ஆட்கள் அதற்கு கதர் ஆணை, கதிர்னா லைலத்துல் கதிர்னு சொல்றோம்ல, இந்த மாதிரி பல அடையாளங்கள் இஸ்லாமியர்களோடு சேர்ந்து அதில் இருந்தது. இஸ்லாமியர்கள் தான் இந்து மத தலைவர்களை, குறிப்பாக தென்னாப்பிரிக்காவிலே ஒரு வக்கீல் லாயராக இருந்த மகாத்மா காந்தியை இந்த போராட்டத்தில் இணைத்து அவர்களின் தலைமையில் போரிட்டதனுடைய காரணம் முஸ்லிம்கள் தான் அதை முன்னெடுத்து சென்றார்கள். நாம தனிப்பட்ட முறையில் போரிட்டால் வெற்றி பெற முடியாது, விடுதலையை அடைய முடியாது என்பதை உணர்ந்த முஸ்லிம்கள் தான் இந்துக்களையும் சேர்த்துக் கொள்ள வேண்டும், அதிலும் மக்களின் அபிமானத்தை பெற்ற தலைவர்களை சேர்க்க வேண்டும் என்று யோசித்துதான் மகாத்மா காந்தியை சேர்த்தார்கள். அவர்களுக்கு மகாத்மா என்று பெயரிட்டது கூட ஷேகுல் இஸ்லாம் ஹுசைன் அஹ்மது, ஷேகுல் ஹிந்த் மஹ்மூதுல் ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தான் அந்த பெயரை இட்டார்கள். இப்படி வரலாற்றை நாம் திரும்பி பார்க்க வேண்டும். அதில் உண்டான பல்வேறு வைர வரிகளை கொண்டு நாம் சந்தோஷப்பட வேண்டும். இதில் பெருமைக்கு ஒன்றும் இல்லை. இந்த இன்னைக்கு இருக்கிற சிச்சுவேஷன்ல நாம இந்த நாட்டின் மைந்தர்களா என்கிற கேள்விக்குறி உண்டாக்குறாங்களே இந்துத்துவ ஆட்கள், அதிலிருந்து நம்மை வெளியாக்க நீக்கிறதற்கு நாம் சொல்கிறோம், இந்த நாட்டின் சுதந்திரத்திலே நம்முடைய ஆட்களின் தியாகங்கள் நிறைய. இந்தியா கேட்டிலே இருக்கக்கூடிய பெயர்களிலே கிட்டத்தட்ட அதிலே எத்தனையோ ஆயிரம் பெயர்கள் உண்டு. 91,000 பேர்கள் ஏதோ அதில் போடப்பட்டிருக்குது. அதில் 62,000 பேர்கள் முஸ்லீம் பேர்கள் தான் அதில் இருக்குது. 3க்கு 2 பகுதி நாம் தான் அதில் பங்கெடுத்திருக்கிறோம். இது எல்லாம் கொண்டு நாம் சந்தோஷப்படுவது நம்முடைய நோக்கம் அல்ல. நம்முடைய பிள்ளைகளுக்கு மிகச் சரியான